ஹலோ, வணக்கம். ஆட்டோமேட்டிக் கார் ஓட்டுறது ஜாலியா ஈஸியா இருக்கலாம். ஆனா தெரியாம பண்ற சில தவறுகள் உங்க காரோட இன்ஜினையும் டிரான்ஸ்மிஷனையும் காலி பண்ணிரும். பல ஆயிரம் ரூபாய் செலவு வைக்கும். இந்த வீடியோல ஆட்டோமேட்டிக் கார்ல நீங்க செய்யவே கூடாத 8 விஷயங்களை பத்தி பார்க்க போறோம். இதுல ஒரு டிப் உங்க கார் ஓட்டும் பழக்கத்தையே மாத்தப் போகுது. இத ஸ்கிப் பண்ணீங்கன்னா அடுத்த மெக்கானிக் பில் வரும்போது கண்டிப்பா வருத்தப்படுவீங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஆட்டோமேட்டிக் கார்கள் இப்போ ரொம்ப சகஜமாயிடுச்சு. புதுசா கத்துக்கிறவங்களுக்கும் பழக்கப்பட்டவங்களுக்கும் இது ரொம்ப வசதியா இருக்கு. ஆனா இந்த வசதிய தவறான வழியில பயன்படுத்தும் போதுதான் பிரச்சனை வருது. உங்க கார் லைஃப் நல்லா இருக்கணும்னா இந்த 8 தவறுகளை தவிர்க்கணும். பாதுகாப்பா இருங்க. 1. கார் ஸ்டார்ட் பண்ண உடனே வேகமா ஆக்சிலரேட் பண்றது. இன்ஜின் சில்லுன்னு இருக்கும்போது ஆயில் எல்லா பாகங்களுக்கும் சரியா பரவி இருக்காது. உடனே ஆக்சிலரேட் பண்றப்போ உராய்வு அதிகமாகி டேமேஜ் ஆகும். சூடான நாள்ல 1 நிமிஷம், குளிர்காலத்துல 5 நிமிஷம் இன்ஜின் ஐடிலாக விடுங்க. ஆயில் சூடேறட்டும், அப்புறம் கிளம்புங்க. 2. டவுன் ஹில்ல வர்றப்போ எண்ல போட்டு உருள விடுறது. நியூட்ரல்ல வர்றப்போ பெட்ரோல் மிச்சமாகும்னு நினைப்பீங்க. ஆனா புது கார்கள்ல அது தானாவே ஃபியூவல் கட் பண்ணும். எண்ல வர்றப்போ கண்ட்ரோல் இருக்காது. பிரேக்கை தான் அதிகமா யூஸ் பண்ணுவீங்க. பிரேக் தேயும். அதுக்கு பதிலா மேனுவலா 2 அல்லது 1 கியர் மாத்திட்டு வாங்க. கண்ட்ரோலும் இருக்கும், சேஃப்டியும் இருக்கும். 3. கார் மூவ் ஆயிட்டு இருக்கும் போதே கியர் மாத்துறது. கார் ஓடிட்டு இருக்கும் போதே டில இருந்து பிக்கு பார்க் மாத்துறது ரொம்ப பெரிய தவறு. பில இருக்கிற சின்ன பின் தான் லாக் பண்ணும். மூவ் ஆகும்போது மாத்துனா அந்த பின் உடைஞ்சு போகலாம். அதே மாதிரி டில இருந்து ஆருக்கோ ஆர்ல இருந்து டிக்கோ வண்டி முழுசா நிக்காம மாத்தவே கூடாது. புது கார்கள்ல இந்த சேஃப்டி இருக்கும். ஆனா பழக்கத்தை மாத்திக்கோங்க. 4. டிரான்ஸ்மிஷன் ஆயில் மாத்தாம விடுறது. ஆயில் இல்லாம கியர் பாக்ஸ் வேலை செய்யாது. ஆயில் அழுக்காகி கெட்டு போச்சுன்னா டிரான்ஸ்மிஷன் ஃபெயிலியர் ஆகிடும். மாத்தவே முடியாது, புதுசாதான் வாங்கணும். ஓனர்ஸ் மேனுவலை படிச்சு குறிப்பிட்ட காலத்துல ஆயில் கண்டிஷனை செக் பண்ணி மாத்துங்க. 5. சடனா வேகமா ஆக்சிலரேட் பண்றது. நீங்க கேஸ் பெடலை அழுத்துறப்போ இன்ஜின்ல அழுத்தம் அதிகமாகும். 900 RPMல இருந்து 10,000 RPMக்கு சில நொடிகள்ல மாறுறப்போ இன்ஜின், கிளட்ச், கியர் மேல அதிக ஸ்ட்ரெஸ் விழும். ரேஸ் கார்களுக்கு அடிக்கடி மெயின்டெனன்ஸ் பண்றதே இதனால தான். ஸ்மூத்தா மெதுவா ஆக்சிலரேட் பண்ணுங்க. உங்க கார் லைஃப் அதிகமாகும், பணமும் மிச்சமாகும். 6. கியர் பீல பார்க்ல போடுறதுக்கு முன்னாடியே காரை ஆஃப் பண்றது. நவீன கார்கள் என்னிலோ வேற கியர்லயோ ஆஃப் ஆக விடாது. ஆனா சப்போஸ் உங்க கார்ல ஆஃப் ஆச்சுன்னா ஹேண்ட் பிரேக் போட மறந்துட்டா கார் உருண்டு போகும். எப்பவும் பீல போட்டு ஹேண்ட் பிரேக் போட்டு அப்புறமா இன்ஜினை ஆஃப் பண்ணுங்க.
7. தேவையில்லாத மாடிஃபிகேஷன் பண்றது. கார் அழகா இருக்க வீல்ஸ் மாத்தலாம், பாடி கிட் மாத்தலாம். ஆனா இன்ஜின் டியூனிங், டிரான்ஸ்மிஷன் ட்வீக்ஸ் பண்றது உங்க வாரண்டிய காலி பண்ணும். ஆட்டோமேட்டிக் கார்கள் அதிக ஸ்ட்ரெஸ் தாங்குற மாதிரி டிசைன் ஆகல. பணம் மிச்சம் பண்ணி பெர்ஃபார்மன்ஸ் கார் வாங்க பிளான் பண்ணலாம். 8. ரெண்டு கால்களால கார் ஓட்டுறது. சில பேர் நினைப்பாங்க, ரெண்டு கால் யூஸ் பண்ணா கண்ட்ரோல் நல்லா வரும்னு. ஆனா ஆட்டோமேட்டிக் கார் டிசைன் பண்ணப்பட்டதே ஒரு காலுக்காகத்தான். ரெண்டு கால் யூஸ் பண்றப்போ பேனிக் சிச்சுவேஷன்ல எந்த பெடலை மிதிக்கிறதுன்னு குழப்பம் வரும். அது மட்டும் இல்லாம உங்க இடது கால் பிரேக் மேல லேசா பட்டுக்கிட்டே இருக்கும். இதுக்கு பிரேக் ரைடிங்னு பேரு. இதனால பிரேக் பேட் சீக்கிரம் தேஞ்சு போகும், ஓவர் ஹீட் ஆகும், பிரேக் ஃபெயிலியர் கூட ஆகலாம். பிரேக் மாத்தவே அதிக செலவாகும். ஒரு காலை மட்டும் யூஸ் பண்ணுங்க. இந்த 8 தவறுகள்ல சில மட்டும்தான் நாம இப்ப பார்த்தோம். இந்த வீடியோல சொன்ன டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி உங்க காரை பத்திரமா வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா மறக்காம ஒரு லைக் கொடுங்க. உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. நீங்க BCS TECH சேனலுக்கு புதுசுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். Have a nice day.